அடடே நண்பர்களே, என்ன பார்க்கிறீங்க? இந்த பெரிய காட்டுல ஆத்தோரமா நிக்குது பாருங்க ஒரு பிரம்மாண்டமான மாமரம். இந்த மரத்துல தான் நம்ம கதாநாயகன் கபிலன்னு ஒரு சுறுசுறுப்பான குரங்கு ரொம்ப ஜாலியா வாழ்ந்து வந்துச்சு. கபிலன் சும்மா கிடையாது, அது ரொம்ப புத்திசாலி. அந்த மரத்துல இருக்கிற மாம்பழங்களோ தேன் ஊத்துன மாதிரி அவ்வளவு இனிப்பா இருக்கும். அந்த இனிப்பு தான் நம்ம கதையோட ஆரம்பமே. கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு இதயம் இல்லாத குரங்கு கதை. அந்த மாமரம் பச்சை நிறக்காடு நடுவுல சூரிய ஒளியில் பொன்னாக மின்னிக் கொண்டிருந்தது. கிளைகளில் பறவைகள் பாடியாடியது. காற்று மெல்ல வீச மாம்பழங்களின் மணம் முழுக்க பரவியிருந்தது. அந்த மரத்துக்கு கீழே ஓடியது ஓர் அமைதியான ஆறு. அதில்தான் நம்ம கதையோட இன்னொரு கதாபாத்திரம் ஒரு புத்திசாலி போல தோன்றும். ஆனால் சில சமயம் முட்டாள்தனமா நடக்கும் முதலை. அதுதான் மாண்டு. ஒரு நாள் காய்ந்த சூரியன் வானத்திலிருந்து கொழுந்து வீச மாண்டு ரொம்ப சோர்வாகி நிழல் தேடி அந்த மாமரத்தடிக்கு வந்துச்சு. தண்ணீரிலிருந்து தலையை தூக்கி பார்த்ததும் கபிலன் கிளையிலிருந்து துள்ளி விளையாடிக்கிட்டு இருந்தது. கபிலன் மாண்டுவ பார்த்து சிரிச்சிச்சு. அடே பாவம், களைச்சிருக்கு போலியே நினைச்சு ஒரு கிளையிலிருந்து ரெண்டு பழுத்த மாம்பழங்களை எடுத்து ஆற்றுக்குள் போட்டுச்சு. மாம்பழம் தண்ணீரில் விழுந்ததும் சலசலன்னு சத்தம் வந்தது. மாண்டு அதை தன் வாயில பிடிச்சுக்கிட்டு சாப்பிட்டதும் அவன் கண்கள் பெரியதாயிடுச்சு. அடேங்கப்பா, என்ன ஒரு சுவை! நான் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட பழம் சாப்பிட்டதே இல்லன்னு ஆச்சரியத்தோட சொல்லுச்சு. அந்த நாள் முதல் கபிலனும் மாண்டுவும் தினமும் பேசி பழக ஆரம்பிச்சாங்க.
மாண்டு ஒவ்வொரு நாளும் மரத்தடிக்கு வந்து கபிலனோ மேலிருந்து பேசிக் கொடுத்தது, சிரிச்சது, கிண்டல் பண்ணியது. மாண்டு, நீ எப்பவும் இப்படி சீரியஸா இருக்காத, கொஞ்சம் ஜாலியா இருன்னு கபிலன் கத்திச்சு. மாண்டு சிரிச்சுக்கிட்டே, அட கபிலா, நீ பேசுறதாலே என் மனசு லைட்டா ஆயிடுது சொல்லும். இருவருக்கும் நட்பு வளர வளர மாலை நேரங்களில் கபிலன் பாட ஆரம்பிக்கும். மாண்டு அதைக் கேட்டு கண்களை மூடிக்கிட்டு ரசிக்கும். ஒரு நாள் கபிலன் சொன்னது, மாண்டு, நீ எங்க மனைவிக்கு கொஞ்சம் மாம்பழம் கொண்டு போய் கொடு. அவளுக்கும் சுவை கட்டும். மாண்டு மகிழ்ச்சியோட ஒவ்வொரு நாளும் சில இனிப்பான மாம்பழங்களை வீட்டுக்கு கொண்டு போயிடும். ஆனால் மாண்டுவோட மனைவி மந்தாவி அந்த பழங்களின் இனிப்பு சுவையிலே மயங்கிவிட்டாள். அவள் மனசுக்குள் ஒரு பித்து பிடித்த ஆசை வந்தது. இந்த பழம் இவ்வளவு இனிப்பாயிருந்தா இத பழங்களா சாப்பிடுற குரங்கோட இதயம் எவ்வளவு ருசியா இருக்கும்னு நினைச்சு ஒரு விபரீதமான எண்ணம் அவள் மனச ஆட்கொண்டது. ஒரு நாள் மந்தாவி கடுமையா மாண்டுகிட்ட சொன்னா, எனக்கு அந்த குரங்கோட இதயம் வேணும், அதுதான் எனக்கு ஆசை. மாண்டு அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைஞ்சு, என்ன மந்தாவி, கபிலன் என் உயிர் நண்பன், அவனுக்கு நாம இப்படி செய்ய முடியாதுன்னு கோபமா சொன்னது. ஆனா மந்தாவி விடல. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு வேணாம், அவன் இதயத்தை எடுத்துக்கிட்டு வரலன்னா நான் சாப்பிட மாட்டேன், செத்து போயிடுவேன் கதறி பேசினாள். மாண்டு மனசுக்குள்ள குழப்பமா இருந்துச்சு. மனைவிக்கு பாசமா நடப்பதா இல்ல நண்பனுக்கு நேர்மையா இருக்கணுமா ன்னு அவன் மனசு ரெண்டு பக்கமா கிழிந்தது. சில நாட்கள் அவன் சும்மா சோகமா இருந்தான். கபிலன் கவனிச்சது, மாண்டு, ஏதோ கவலை இருக்கா, நீ ரொம்ப அமைதியா இருக்கேன்னு கேட்டது. மாண்டு பொய்யா சிரிச்சு, இல்ல நண்பா, சும்மா சோர்வாதான் நானு சொல்லுச்சு. ஆனா மந்தாவி தினமும் அவனை திணிக்கிறாள். கடைசியில மாண்டு மனசு உடைஞ்சு மனைவியோட ஆசைக்கு ஒத்துக்கிட்டான். அவன் மனசுக்குள்ள ரொம்ப பயம் இருந்தாலும் தன் முகத்துல புன்னகை வச்சுக்கிட்டு கபிலன் கிட்ட போனான். நண்பா, ன்னு சத்தமிட்டான். கபிலன் மேலிருந்து துள்ளி கீழே பார்த்து, அடே மாண்டு, இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டே அன்னு மகிழ்ச்சியோட கேட்டது. மாண்டு நிதானமா சொன்னா, எங்க மனைவி உனக்கு விருந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நீ எங்க வீட்டுக்கு வரணும். கபிலன் அதை கேட்டதும் சந்தோஷமா, அடா, இதுதானே நம்ம நட்புக்கான சந்தோஷம், சரி வாங்க போகலாம்னு சிரிச்சுக்கிட்டே மாண்டுவோட முதுகில எரிச்சு ஆற்றுக்குள் நீந்த ஆரம்பிச்சாங்க. தண்ணீரின் சலசலப்பு, மீன்களின் ஆட்டம், பறவைகளின் குரல் எல்லாம் சேர்ந்து அழகா இருந்தது. கபிலன் சத்தமா பாட ஆரம்பிச்சு, நட்பு நம் வாழ்வின் இனிமைன்னு பாடிக்கிட்டே போயிட்டு இருந்தது. ஆனால் ஆற்றின் நடுவில் போனதும் மாண்டுவோட முகம் மாறி போச்சு. தண்ணீர் மெல்ல மூழ்க ஆரம்பிச்சது. கபிலன் பயந்து, மாண்டு என்ன ஆயிருச்சுன்னு கத்திச்சு. மாண்டு மெதுவா சொன்னது, கபிலா மன்னிச்சு, எங்க மனைவி உன் இதயத்தை சாப்பிட்டா மட்டும்தான் குணமாகுமாம். அதான் உன்னை ஏமாத்தி அழைச்சிட்டு வந்தேன். அந்த வார்த்தைய கேட்டவுடனே கபிலன் திகைத்துப் போச்சு. இதயம் தடுக்க ஆரம்பிச்சது. ஆனா உடனே சிந்திக்க ஆரம்பிச்சது. பயப்படாதே கபிலா, இது நேரம் புத்தியை காட்டுன்னு தன்னையே தைரியப்படுத்துச்சு. உடனே சிரிச்சுக்கிட்டு சொன்னது, அடே மாண்டு, நீ இத பத்தி முன்னாடியே சொல்லலையே. உனக்காக என் இதயத்தை நான் எப்பவும் மரத்துல ஒரு கிளைக்கு பின்னால வச்சு பாதுகாப்பா வச்சிருப்பேன். என்ன மரத்தடிக்கு திரும்ப அழைச்சிடு, எடுத்துட்டு வர்றேன். மாண்டு முட்டாள்தனமா அவன் சொல்ல நம்பிச்சு. அடப்பாவமே, என் நண்பன் எவ்வளவு நம்பிக்கைக்குரியவன் என்று மனசுக்குள்ள நினைச்சு அவன மீண்டும் கரைக்கு அழைத்துச்சு. கரைக்கு வந்த உடனே கபிலன் ஒரே தாவலாக மரத்தோட உச்சி கிளைக்கு போயிடுச்சு. மேலிருந்து சிரிச்சு பார்த்து, மாண்டு, உனக்குத்தான் இதயம் வேணும்னு சொன்னேனே, ஆனா உனக்கு அறிவு வேணும் போல இருக்கு அன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னது. அட முட்டாள் முதலையே, இதயத்தை உடம்ப விட்டு எடுத்து வைக்க முடியுமா? நீ உன் மனைவிக்காக நண்பனுக்கே துரோகம் செய்ய துணிஞ்சே, இனிமேல் நீ என் நண்பன் இல்லன்னு கபிலன் கோபத்தோட சொன்னது. மாண்டு தலைய கீழே குனிச்சு வெட்கத்தோட திரும்பி போனது. தண்ணீரில் அவன் கண்களில் கண்ணீர் கலந்தது. அவன் மனசுக்குள்ள, நான் என்ன செய்து விட்டேன், நட்பை ஆசைக்கும் மேல வைக்கணும் என்று யோசிச்சு அழுதான். கபிலனோ மேலிருந்து பார்த்து சிறிது வருத்தமாயிருந்தாலும் சரி, பாடம் கற்றுக்கிட்டான். இனிமேல் அவன் யாரையும் ஏமாற்ற மாட்டான்.
நினைச்சு மீண்டும் கிளைகளில் துள்ளி விளையாட ஆரம்பிச்சு. காட்டில் காற்று மெல்ல வீச, பறவைகள் பாட, கபிலன் மீண்டும் தன்னோட பழைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு திரும்பிச்சு. நீதி: உடல் பலத்தை விட சமயத்திற்கேற்ற புத்திசாலித்தனம் ஒருவருக்கு எப்போதும் பெரிய பாதுகாப்பு. குட்டி குழந்தைகளே, யோசிச்சுப் பாருங்க. முதலை தனது நண்பனான குரங்கிற்கு துரோகம் செய்யத் துணிந்ததற்கு காரணம் என்ன? உண்மையில் கபிலன் தன் இதயத்தை மரத்தில் வைத்திருந்ததா? அவன் எப்படி தன்னை காப்பாற்றினான்? நண்பனுக்கான நம்பிக்கை எவ்வளவு முக்கியம் என்று இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? கண்ணுகுட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.